Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி மூறி உழுது விடல். இதுக்கான பொருள் சோம்பனை ஏவிய காரியம் முடியாது. மடியை வியங்கொள்ளின் மற்றை கருமம் முடியாதவாறே முயலும் கொடியன் நாய் பாரித் தவனை நலிந்து தொழில் கேடல் மூறி உழுது விடல். இதுக்கான பொருளை பார்ப்போம். உள்ளத்தில் ஊக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சோம்பேறியை ஒரு வேலையில் உட்கார வைக்கிறதுன்றது நமக்கு பெரிய துன்பத்தை தான் தரும், ரொம்ப தொந்தரவாக இருக்கும். ஏன்னா அந்த வேலை செய்ய முடியாததற்கு என்னென்னலாம் காரணம் சொல்ல முடியுமோ, என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. இது எதுக்கு சமம்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு கிழ எருதுன்னு சொல்கிறது வந்து வயசான எருதை கொண்டு உழறதுக்கு சமம். அது உழவும் உழாது, ஒழுங்காகவும் வேலை செய்யாது, உட்காரவும் உட்காராது, அந்த மாதிரி இருக்கும். இதை தான் மூறி உழுது விடல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான பொருள் சோம்பனை ஏவிய காரியம் முடியாது. முதல் இருபது பழமொழியை தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் என்று வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதுண்டு விடல் வரி வசூலிக்கும் முறை. யானையால் யானையா தற்று அறிவால் அறிஞரை கொள்ளுதல். யானை போயும் வால் போகாதவாறு. துறவியரும் உலக பாசமும். யாருளரோ தங்கன்று சாக்கறுப்பர். வளர்த்தவரை அழிக்காமை. யாரே நமனியை நக்குபவர். இன்பமும் சினமும். மற்றையாராலும் சொற்சோராதவரோ இல். சொற்சோர்வு இயல்பு. யாப்பினுள் ஆட்டிய நீர். எதிர் நிற்பவரே வீரர். யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்த கால் யாதானும் ஆகிவிடும். செயலை திறமுடன் செய்தல். மோரின் முதுநெய் தீதாகலோ இல். சிறியவர் செல்வம். மை மைப்பின் நன்று குருடு. அந்தரங்க விரோதிகள். மூரியை தீற்றிய புல். கீழோரிடம் வைத்த பொருள். மூறி உழுதுவிட சோம்பனை ஏவிய காரியம் முடியாது. இதுக்கு முன்னாடி பார்த்த இருபது பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், மறக்காம அதை பார்த்துங்க. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.